Hi friends, welcome to our channel Inii forever shines. நான் தீக்ஷிதா ஸ்ரீ. என்ன அம்மா வாய்ஸ் கேட்காம பாப்பா வாய்ஸ் கேட்குதான்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோ எடுக்கும்போது அம்மா வரல, நான் இருந்தேன், அதனால நான் பேசுகிறேன். இந்த பிளாகில் வேம்புலி அம்மன் கோவிலில் பொங்கல் வச்சது தான் பார்க்குறோம். வாங்க பார்க்கலாம். கோவிலில் தீ மிதிக்கிற திருவிழா இருந்துச்சு. எல்லாரும் காப்பு கட்டியிருந்தாங்க. ஆயாக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு இடமே இல்லை, தெரிஞ்சவங்க பிளேஸ் கொடுத்தாங்க. ஆயா பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. திருவிழானால கோவிலில் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கோவிலுக்கு அன்னைக்கு நான், அப்பா, ஆயா, த்ரிஷாக்கா, பாப்பா எல்லாரும் தான் போனோம். அங்கே கோவிலில் செம்ம ஜாலியாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் வெளியே கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஆயா எல்லா சாமிக்கும் பூ வைக்க சொன்னாங்க. அதனால கோவிலுக்குள்ளே போயிட்டோம். எல்லா சாமிக்கும் பூ வச்சுட்டு இருந்தோம். நான் ஃபஸ்ட் டைம் பேசுகிறேன், ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்கன்னா ஒரு லைக் போடுங்க. அம்மா வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நானும் பேசுகிறேன்னு கேட்டேன். நீ இருக்கிற வீடியோவில் பேசுன்ட்டாங்க. இந்த வீடியோவில் அம்மா வரல, நீ பேசுறியான்னு கேட்டாங்க. நானும் பேசிட்டேன். நல்லபடியாக சாமி தரிசனம்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.